முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சாமி மகளை திருப்புகழ் யமபயம் நீங்க முருகப்பெருமான எப்படி அருணகிரிநாதர் வேண்டி பாடுற பாடல் இது. பதிமதி நதி பொது மணி சடைநாத அருளிய குமரேசா, பகுக்கனி மொழி மது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, கதும் ஒரு விழிக்ககம் உற அருள் மாயன் அரி திருமருகோனே, கலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. அதி அயனோடு தேவர்கள் சுரர் உலகாலும் வகை கூறு சிறை மீளா அடுமையில் ஏறி அமரர்கள் சுலவரம் வரும் இளையோனே, சுதமிக வளர் சோலை மருவு சாமி மலைதனில் உறைவோனே, சூரன் உடலறவரி சுவரிட வேலை விடவல பெருமானே. முருகாசரணம்.